Welcome G. M-Tailor&Aari designer. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாமா? முதல்ல சோறுலேருந்து வருவோம். சோறு, சாம்பார், சரிதா. அப்புறம் ரசம். ரசம் அப்புறம் பீட்ரூட் பொரியல் சாப்பிட்டாங்க, அதனால் கொஞ்சம். அப்புறம் மல்லி துவையல், சட்னி கிடையாது, துவையல், மல்லி துவையல். அப்புறம் வத்தல், முட்டை, அதெல்லாம் காலியாகி விட்டது. ஓகேவா? Okay, bye, see you all friends and family. என்னோடய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எப்போதும் கொடுத்துக்கிட்டே இருங்க. ஓகேவா? என்னோடய சமையல் யார் யாருக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சமையல் பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள், சாப்பிட்டா பார்த்தேன்னு சொல்கிறதுக்குன்னு சொல்லிடாதீங்க. ஓகேவா? சாப்பிட்டு பார்த்துட்டாங்க, சூப்பராக இருக்கான். Okay, bye, see you all friends.